வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துவும் மீனாவும் மாடியில் ரூமை வந்து சூப்பராக கட்டி முடிச்சிடுறாங்க. கட்டி முடிச்சுட்டு அந்த கட்டட ஒப்பந்ததாரர் வந்து சாவியை கொடுத்துட்றாரு. முத்து, மீனா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சூப்பராக வந்து என்ன செஞ்சிட்டேன், ரெண்டு ரூமையும் சூப்பராக கட்டி தந்துட்டேன். அது போக அதில் வேலைப்பாடெல்லாம் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணால் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. முத்து மீனாவும் அந்த ரெண்டு ரூமையும் சுற்றி பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா பெரிய ரூமாக கட்டியிருக்கிறாங்க. ச சமைக்கிறதுக்கும் ஒரு சின்ன அடுப்போடு அடுப்போடு மாதிரி பாட்டி கட்ட சொன்னது அதையும் கட்டியிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா மாடியில் எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையும் பார்த்துட்டுட்டே, முத்து ரொம்ப அருமையாக இருக்குது, இன்னும் வந்து இந்த விஜயாவோட தொல்லை உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. என்னங்க என்ன தொல்லை இருக்காது தொல்லை இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீ என்ன சொல்லுவ, மீனா சமைச்சதை ஆயிரம் குறை சொல்லுவ, ஆனால் ஊர் உலகமே மீனா சமையலை வந்து அவ்வளோ சூப்பருங்குது. அன்னைக்கு பார்த்தல அந்த போட்டியில் ஆ சூப்பராக சமைச்சு அவ்வளோ பேர்கிட்டையும் பாராட்ட வாங்கினேன். ஆனால் நீ இதெல்லாம் ஒரு சமையலா அப்படிம்ப. என்ன இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க தனியாக அவங்க அங்கே இருக்க போகிறாங்க, அவங்களும் நாங்கள் தனி கொடுத்து வைக்க போகிறேன். உன்கிட்ட இருந்து அந்த மீனாவை கொஞ்சம் விலக்கி வச்சா தான் அவள் எதிர்காலத்துக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனா, அம்மா அப்படிலாம் வேண்டாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சமைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ சமைக்க நினச்சது சந்தோஷம்தான், ஆனால் வந்து இப்போ நீ வந்து நிறைய வேலைகள் எடுத்து செய்கிற. இப்போ மேரேஜ் டெக்கரேஷனாக இருக்கட்டும், பூ வியாபாரமாக இருக்கட்டும், என்ன முத்து வந்து காரு காரு கொண்டு போகிறதா இருக்கட்டும், நிறைய வேலைகளை செய்வீங்க. உங்களுக்கு வந்து அந்த வேலையே கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டு வேலையும் செய்கிறது சரியாக வராது. வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒரு அக்காவை சொல்லியிருக்கேன், அந்த அக்கா வாரேன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அக்கா வரலாமையா அப்படிங்கிறாங்க. வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. இன்னுமே இந்த அம்மா தான் சமைப்பாங்க, மாடியில் முத்து மீனாவும் தனியாக சமைச்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்பா அப்படிங்கிறாங்க. ஏய், ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறோம், மீனா வந்து இனிமேல் எல்லா வேலையும் செய்ய சரியாக வராது அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எல்லா வேலையுமே நீனே செஞ்சிட்ருக்க, மற்றவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன மீனா சமையல் ரெடி ஆகிட்டா சமையல் ரெடி ஆகிட்டான்னு எல்லோரும் கேட்குறாங்க. இது சரி கிடையாது. நாளைக்கு உங்களுக்கும் பிள்ளைகள் வரும், அவங்க வரும்போது எங்கள் அம்மா மட்டும் வேலை செய்யணுமா, நீங்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அது வேறு மாதிரி போயிடும். அதனால் அப்படி ஒரு நிலையே வரக்கூடாது. இப்போ கீழே உள்ள வீட்டில் இவங்க சமையல் பண்ணுவாங்க, இங்கே சுருதியும் ரோகிணியும் கொஞ்ச நாளில் அந்த சமையலை படிச்சுக்கிட வேண்டியது. இதுலேயுமே இன்னொரு அடுப்போடு ஒன்று ரெடி பண்ணிடலாம். அந்த நம்ம பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த ரூமில் ஒரு கிச்சன் உருவாக்கிடலாம். அதில் மனோஜோ ரவியோ யார் பண்ணணுமோ பண்ணிக்கிடட்டும். இது ஒரு ஆளுக்கு இப்படி பண்ணால் தான் வந்து இனிமேல் சரி வரும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான உணவுகளை பண்ணலாம். ஒரு சில நேரத்தில் ரோகிணி சொல்கிறாப்புல, மீனா பண்ணுற சமையல் வந்து எனக்கு ஏற்றுக்க மாட்டேங்குது, அவங்க காலையில் பூரி பண்ணுறாங்க, காலையில் பூரி சாப்பிட்டா வாய்வு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணவு, அது யாரையும் யாரும் எதுக்கும் குறை சொல்கிறது மாதிரி இல்லை, அவங்கவுங்க சமைச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் சொல்கிறாங்க, மாமா சொல்கிறது கரெக்டு தான், தொலைநோக்கு பார்வையில் இருக்குது, அப்படியே பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும். ஏன் மீனா மட்டுமே சமைக்கணுமா? அப்படி ஒன்றும் அவசியம் இல்லைல்ல ரவி, நம்ம தனியாக சமைச்சிக்கலாம், நீ தான் நல்லா சமைப்பல்ல அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, அவன் எதுக்கு சமைக்கணும், நீ சமைம்மா சமைக்கணும்னா அப்படிங்கிறாங்க. ஆண்டி எனக்கு சமைக்க தெரியாது, எங்கள் ஹஸ்பண்ட் சமைப்பார், நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு சமையல் பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லை அங்கிள்கிட்ட கேட்டு பண்ணுங்கள், அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. அப்போ சமைக்க வந்தவங்கள சொல்கிறாங்க, ஏம்மா உங்களுக்கு மாதம் எவ்வளோ வேணும் ஏது வேணும்னு அண்ணாமலை கேட்குறாங்க. ஐயா நீங்கள் இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கீங்க, நான் சமைக்கணும் அப்படின்னா எனக்கு தங்கிறதுக்கு தனியாக ரூம் வேணும்யா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா சிரிக்கிறாங்க. பார்த்தீங்களாங்க, இங்கே சமைக்கிறதுக்கு மட்டும் ஆள் வருவாங்கன்னு சொன்னீங்க, இப்போ அவங்களுக்கு தங்கிறதுக்கு ரூம் கேட்காங்க, எப்படி கொடுப்பீங்க? மாடியில் இருக்கிற ரூமை கொடுத்துட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, எப்பா மாடியில் ரெண்டு ரூம் இருக்குது, இந்த அம்மா இருக்கன்னா இருந்து கிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒரு ரூம் போதுமே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜய் மீனா சொல்கிறாங்க, அம்மா இருக்கட்டும், நானே சமைச்சிக்கிறேன், மாடியில் நாங்கள் தூங்குறதுக்கு மட்டும் வேணால் இங்கே இருந்துக்கிறோம், ரெண்டு ரூம் இருக்குது, அந்த இன்னொரு ரூமை நான் வந்து அந்த பூ வியாபாரத்துக்கோ என் டெக்கரேஷன் உள்ள பொருளையோ வச்சு அதை நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, சரிம்மா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிடுறாங்க. அப்போது முத்துக்கிட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் முத்து, உனக்கு தெரிஞ்சவங்களை எல்லாமே நம்ம பால் காய்ப்புக்கு கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. என்ன பால் காய்ப்புப்பா அப்படிங்கிறாங்க. டேய் மாடியில் ரெண்டு ரூம் வந்து கட்டியிருக்கோம், அந்த ரூமை வந்து பால் காய்ச்சி நீ அதில் குடி வரணும், அது ஒரு விசேஷம் மாதிரி வைக்கணும், நிறைய பேர் ஆசீர்வதிக்கணும், அது போக போக நீ பொண்ணு எடுத்த வீட்டில் எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ஏங்க அவங்களாம் இங்கே எதுக்குங்க வரணும் அப்படிங்கும்போது பாட்டி எந்திரிச்சு வராங்க சோபாவிலேருந்து. என்ன விஜயா அவங்க ஏன் இங்கே வரணும்னு பேச, அவங்க தான் வரணும் முக்கியமாக, மீனாவோட அம்மா, தங்கச்சி, என்ன தம்பி எல்லோரும் வரணும், அவங்க மாமனார் வீட்டிலேருந்து வரணும்ல அப்படிங்கிறாங்க. அத்தை என் வீட்டுக்கு அவங்க வரக்கூடாது, ஏற்கனவே அவன் வந்து என்கிட்டயே வந்து சேட்டையை பண்ணிட்டான் மீனா தம்பி அப்படிங்கிறாங்க. விஜயா நான் எல்லாமே கேள்விப்பட்டேன், நீ அந்த குடும்பத்தில் என்னெல்லாமோ சேட்டை பண்ணியிருக்க, அதை அண்ணாமலை சொன்னான், நான் அதை கேட்டோம்னா காரி துப்புத அளவுக்கு தான் இருக்குன்னு சொல்லி தான் கேட்கல, நீ அந்த குடும்பத்து மேலே வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்க, அவன் பண்ணது தப்புன்னா நீ பண்ணது அதை விட பெரிய தப்பை, அந்த தப்பை மூடி மறைக்கிறதுக்கு நீ பணம் வாங்கியிருக்க, அதை தெரியாத மாதிரி காமிச்சிருக்க, அதுக்கப்புறம் அதை பிரட்டி கொடுத்துருக்க, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை இதை உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன நடந்தாலும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ஆமாம் அத்தை தெரியும், இங்கே நடக்கிறதெல்லாம் மீனா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவா அப்படிங்கிறாங்க. மீனா நல்லதை மட்டும்தான் சொல்லுவாள், உன்னைய மாதிரி கோழி சொல்ல மாட்டா விஜயா அப்படிங்கிறாங்க. உடனேம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லணும், அப்படிங்கிறாங்க. ஆமாடா, நம்ம சொக்காரங்கெல்லாம் வர சொல்கிறேன், மீனா குடும்பமும் வரட்டும், அதே மாதிரி சுருதி வீட்லேயும் வர சொல்லு, எல்லோரும் தனித்தனியாக ரூமில் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா வசதியும் இந்த வீட்டில் இருக்குன்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, எப்பா அதெல்லாம் எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா தெரிய தான் செய்யணும், யார் வராங்களோ வரலையோ மீனா வீட்டில் வரணும், மீ விஜயா என்ன சொல்கிறத நான் பார்த்து போடுதேன், அது போக அம்மா அங்கே தானே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்றைக்குப்பா பால் காய்ப்பு அப்படிங்கும்போது காலாண்டர் எடுத்து பார்க்குறாங்க. முத்து, நாலாறு நல்ல நாளாக இருக்குது, என்ன நாலாறு பால் காய்ச்சிடலாம், என்ன வாரவங்களுக்கு சாப்பாடு சௌகரியம் நல்லா பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சரி பாட்டி என்னென்ன செய் சமைக்கணும்னு சொல்லுங்கள், சமைச்சிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. மீனா, இதில் நீ எதுவுமே செய்யக்கூடாது, இதில் செய்ய வேண்டியது விஜயாவும் நானும் மற்ற மருமகமார் தான் அப்படிங்கிறாங்க. ஏன் நான் செய்யணும், அவன் ரூமை பால் காய்க்கிறதுக்கு நான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. மாமியார் தான் செய்யணும், ஏன் நீ இந்த வீடை வந்து என் பையன் கட்டி பால் காய்க்கும் போது நான் சமைச்சு கொடுக்கலையா அப்படிங்கிறாங்க. விஜயா திரு திருன்னு முழிக்காங்க. நீ தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வீட்டில் போய் சொல்லுதாங்க. மீனா வீட்டில் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்குன்னு தங்கிறதுக்கு தனியாக ரூம் இல்லாமல் இருந்துச்சு அந்த வீட்டில், இப்போ ரூம் வந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம் மீனா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அக்கா இந்த நிகழ்வு நான் வரணும்னு ரொம்ப நாள் நினச்சேங்க, நீனும் மாமாவும் மொட்டை மாடியிலையும் ஹால்லையும் தூங்குறது கஷ்டமாக இருந்துச்சு, அந்த வீட்டில் மற்றவங்க மருமக மாதிரியும் நீ அந்த வீட்டில் வேலைக்கு போன வேலைக்கார பொண்ணு மாதிரியும் இருந்துச்சு, இப்போ தாங்க அந்த வீட்டு மருமகளாகவே நீ மாறுற அப்படின்னு போகும்போது மீனா சிரிக்கிறாங்க. எல்லோரும் வரணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா உன் மாப்பிள்ளை எங்கே அப்படிங்கிறாங்க. ஏ கீழே இருந்தால் வராண்டி அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, ஏய் நான் வந்துட்டேன் சித்தா அப்படிங்கிறாங்க. என்ன மாமா லேட்டாக வரீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை காரை விட்டு இறங்கும் போது என் ஃப்ரெண்டு வந்துட்டான், பேசிக்கிட்டு நின்றேன், மீனா முதல்ல வந்துட்டா அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வந்துடணும் பால் காய்ப்புக்கு அப்படிங்கிறாங்க. சரி மருமகனே அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அம்மா யோசிக்கிறாங்க, என்னத்தை யோசிக்கிங்க, எங்கள் அம்மா எதுவும் சொல்லுவாங்கன்னா கண்டிப்பாக அவங்க எதாவது சொல்ல தான் செய்வாங்க, ஆனாலும் நீங்கள் எனக்காகவும் மீனாவுக்காக வரணும் த மாப்பிள்ளை வந்துடணும் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நான் வந்தால் அவங்க அம்மா ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. இதை எல்லாமே பாட்டி பேசிட்டாங்க. பாட்டி இருக்காங்க, பாட்டி இருக்கும்போது ஒன்றும் நடக்காது, எல்லோரும் வந்துருங்க அப்படிங்கிறாங்க. சரி மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. அத்தை வரும்போது அது வேணும் இது வேணும்னு நினைக்க வேண்டாம், ஆளை போல் வந்தால் போதும், நம்ம பால் காய்க்கிறதுங்கிறது வந்து அப்பா சொல்கிறதுக்காக தான், மற்றபடி பெருசாக எதுவும் கிடையாது அத்தை அப்படிங்கிறாங்க. சரி மருமகனே அப்படிங்கிறாங்க. ஆனால் மீனா அம்மா என்ன நினைக்கிறாங்க, நம்ம வெறுமனையாக போகக்கூடாது, கண்டிப்பாக அங்கே வந்து விஜயா நம்ம சம்மந்தி வந்து ஏதாவது நம்மளை அசிங்கப்படுத்த நினைப்பாங்க, சீதா இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லி இவங்க கிளம்பி போகிறாங்க. போய் ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு ஐம்பதாயிரரூவா வட்டிக்கு வாங்குறாங்க. வாங்கி ஒரு பவுனில் செயின் எடுக்காங்க. மாப்பிள்ளைக்கு கண்டிப்பாக செயின் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியா இருக்குது. முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. ரவி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. பால் காய்க்கிற நாள் வருது, எல்லாருமே உறவினர்கள் வராங்க. அப்போ மீனா வீட்டிலேருந்து வரும்போது விஜயா ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க, வாங்கன்னு கூட கேட்க மாட்றாங்க. இதை பார்த்து அண்ணாமலை சம்மந்தி வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. உடனே பாட்டி வராங்க. என்ன விஜயா நினச்சிட்டு இருக்க, வீட்டுக்கு வரவங்க நீ தான் வரவேற்கணும், முதல்ல வாங்கன்னு கேளு அப்படிங்கிறாங்க. ஆ வாங்க அப்படின்ட்டு முணங்கிட்டே போகிறாங்க. உடனே என்ன விஜயா இப்படி முணங்குற அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. இல்லை இப்போ மகா வீட்டு பால் காய்ப்பு வந்துட்டாங்க, எல்லோரும் பெருசு பெருசாக பாத்திரம் கொண்டு வந்திருக்காங்க பாரு, வெறும் கையை ஆட்டிக்கிட்டு வராங்க, இவங்களெல்லாம் பால் காய்ப்பு கூப்பிட்ருக்காங்க, நான் ஏதாவது பேசினா எங்கள் மாமியார் என்னத்தையும் நீ என்னத்தையாவது பேசும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஏய் சும்மா இரு பாரு விஜயா அப்படின்ட்டு இருக்காங்க பார்வதி. எல்லோரும் அந்த ரூம் பார்க்குறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படிங்கிறாங்க. சமையலில் வந்து எல்லோரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படி உட்காந்துருக்குறாங்க. எல்லோரும் வந்தவங்க எல்லாருமே மீனா முத்துக்கு பரிசு கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏங்க நான் எதுவும் சொல்லக்கூடாது, அத்தை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேங்க, ஆனாலும் மனசு கேட்கலங்க. ஆ மரு மருமகனும் மவளும் வந்து புதுசாக ரூம் கட்டி பால் காய்க்காங்க, அப்போ கூட வெறுங்கையே ஆடிட்டாங்க, பொண்ணு கட்டி கொடுத்தவங்க வருவாங்க, இதெல்லாம் வந்து சரியே இல்லை. இதே இது சுருதி வீட்லேயோ ரோகிணி வீட்லேயோ இப்படி சும்மா வருவாங்களா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே சம்மந்தி நான் ஒன்றும் சும்மா வரல அப்படிங்கிறாங்க மீனாம்மா. அப்போ என்ன கொண்டு வந்திருக்கீங்க? குருவி ரொட்டியும் கடலை உருண்டையும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வாங்கலை சம்மந்தி, மருமகனுக்கு ஒரு பவுனில் தங்கச்சின்னு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மருமகனை இதை போட்டுங்க அப்படின்னு சொல்லி முத்து கழுத்தில் போட்டு விட்றாங்க. அத்தை அத்தை எதுக்கு அத்தை அப்படிங்கிறாங்க. இல்லை மருமகனே, உங்கள் அம்மா கண்டிப்பாக இப்படி சொல்லுவாங்கன்னு தெரியும், அதான் கடங்காவல் வாங்கினாலும் என் மருமகனை சபையில் வந்து நான் வந்து மேன்மைப்படுத்தணும்னு சொல்லி தான் கொண்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து, பார்த்தீங்களாம்மா நீங்கள் என்னென்னாலும் பண்ணலாம், என்ன கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்மாங்க, கண்டிப்பாக எங்கள் பொண்டாட்டியோட குடும்பம் மேன்மக்கள் தான். பாருங்கள், கடன் வாங்கி உங்கள் முன்னாடி அவங்க வந்து நிமிர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் வந்து சரியாக எடை போடாதீங்க, அப்படி பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. நான் முத்துக்கிட்ட நம்மளை விடு விடு அவ அவ குணம் அதுதானே அப்படின்னுட்டு இருக்காங்க. இப்படின்ட்டு இருக்கும்போது மீனா ரொம்பவே வாந்தி பண்ணுறாங்க. வாந்தி பண்ணோன்னே பின்னாடி என்னாச்சு என்னாச்சு எதுவும் சாப்பிட்டியாம்மா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அதில் வந்து பெரிய ஆள் கொஞ்சம் வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நாடி பிடிச்சி பார்க்குறாங்க. உடனே என்னாச்சு பாட்டி என்ன அப்படிங்கிறாங்க. ஏய் தம்பி, உனக்கு நல்ல சந்தோஷமான செய்தி உன் பொண்டாட்டி சொல்லியிருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பாட்டி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஏ பேராண்டி, ஏ நாச்சாரு நீ பூட்டி ஆகிட்டியம்மா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலை அப்படிங்க. ஆமாம் உனக்கு ஒன்றும் புரியாது, உன் பேரன் அப்பனாக போகிறான், உன் பேத்தி அம்மையாக போகிறா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா திரு திருன்னு முழிக்காங்க. உடனே பாட்டி ஓடி போய் மீனாவை முத்து முத்துன்னு முத்துதாங்க. உடனே பாட்டி பாட்டி அப்படிங்கிறாங்க. டேய் பயங்கரமான கில்லாடி தாண்டா, அவனுங்களாவது தங்கத்துக்கு ஒவ்வொரு ரூம் வச்சுருந்தானுவா, நீ ஹாலில் தூங்கியே சாதிச்சு விட்டேடா அப்படிங்கிறாங்க. பாட்டி எனக்கு வெக்கமாக இருக்குது, எங்கள் சொந்தக்காரங்க பூரா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் பேராண்டி நீ பெரிய கிங்கு தாண்டா, நீ கிங்கு தாண்டா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி வந்து அவசர அவசரமாக ஓடுதாங்க. அங்கே போய் ஒரு கொத்தாப்பட்டியை திறக்காங்க. உடனே இது என்னது பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏய் இதாண்டா வீட்டு பத்திரம், நான் கொண்டு வந்திருந்தேன், மனசுக்குள்ளே பட்டுக்கிட்டே இருந்துச்சு, யாரோ இந்த வீட்டில் ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறாங்க, நம்ம வீட்டு பத்திரத்தோட நம்ம சொத்துவோட அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்னு நினச்சேன், அது நடந்து போச்சு நடந்து போச்சு. அண்ணாமலை நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு உடனே கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. என்னைக்கா, நாளைக்கே கிளம்பிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.